ஹாய்ங்கோ, இனி காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. ஐயோ அம்மா, வேலைக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. நீங்கள் எல்லோரும் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு, ரசம், அப்புறம் முட்டைக்கோசு பொரியல். சரிங்களா? சாப்பிடல, சாப்பாடு டிஃபனில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். டீ டைமில் சாப்பிட்டுக்கலான்னு. அறக்க பறக்க கிளம்பி வர்றதுக்கே நேரம் சரியாக இருக்குது. வீட்டில் சோறு திங்கிறதுக்கு எங்கே நேரமாக இருக்குது ஏனுங்க? அதனால் கப்பில் போட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இங்கே வந்து கம்பெனியில் வந்து பொறுமையாக டீ டயத்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். என்னங்கிறீங்க? அப்பாடா, கம்பெனி வந்து சேர்ந்தாச்சு. சரி, ஓகேங்க, பாய். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சமைச்சிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? பாய்ங்கோ.